அனைவருக்கும் வணக்கம் சார்.
அடுத்து டான்ஜெட்கோ ரெடி ஆகிக்கோங்க. சூளகிரி அடிக்கடி மின்தடை ஏற்படுவது தொடர்பாக.
சார் அனைவருக்கும் வணக்கம். சார், ஏற்கனவே இந்த கம்பெனி ஆய்வு பண்ணி சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டோம் சார். ஸோ இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அவங்களுக்கு கன்சென்ட் இஷ்யூ பண்ணுற மாதிரி தான் இருக்குது சார். ஏன்னா அது வந்து ஆரஞ்சு கேட்டகரியில் தான் வருது. ஸோ அதுக்கு கன்சென்ட் இஷ்யூ பண்ணிவிடுவோம் சார்.
எல்லா சப்டிவிஷன்லும் இதே பிரச்சனை இருக்குது சார். சூளகிரி பகுதியில் எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் இருக்குது சார். இவங்க வந்து நேரத்துக்கு வரதில்லை சார். ஒரு பீஸ் போடணும், ஒரு விவசாயி டிரான்ஸ்ஃபார்மர் பீஸ் போச்சுன்னா கவனிப்பு ஏற்படுது. கவனிப்பு என்ன கவனிப்பு கொடுக்கணும்னு கேளுங்க சார். கவனிப்பு இது நான் கேட்குறது என்னென்னா, டிரான்ஸ்ஃபார்ம் காயில் கட்டுற கம்பெனி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலும் எந்த அனுமதி பெறல,
பெறலையா, அதனால் அவங்களுக்கு வந்து
ஃபயர் ஸ்டேஷன் எந்த அனுமதி பெறல. ஏன் நீங்கள் அது மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்றது எங்களோட கோரிக்கை.
இல்லையா, அவங்களுக்கு வந்து சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம் ஐயா.
ஆ சரி.
நீ ஆய்வு பண்ணி சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம். அவங்க வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சார். இந்த வீக்கில் கண்டிப்பாக இஷ்யூ பண்ணிவிடுவோம் சார்.
எத்தனை மூலம் சார் கொடுக்குறது? 6 மாதமாக அந்த ஒரே கான்செப்டா?
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த கம்பெனிக்கு வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
சரி சார்,
ஃபர்தர் ஆக்ஷன் அதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க.
ஓகே சார்.
ஒன் வீக்கில் எடுத்து தகவல் கொடுத்துறோம் சார்.
அந்த டியூ டைம் முடிஞ்சதுக்கப்புறம். சரி, அடுத்து சொல்லுங்கள் டான்ஜெட்கோ.
வணக்கம் சார். சார், மழை காரணமாக ஒரு 1 மந்த் முன்னாடி அப்படி இருந்தது சார். இப்போல்லாம் மின்சாரம்லாம் சீராகிட்டு இருக்குது சார்.
சார் நேற்று முந்த நேற்று கூட சார் ஒரு வாட்டி மின் சார் சப்படி ஏரியா தான் சார்.
எந்த ஏரியா சார்? எந்த ஏரியாங்க சார்?
சூளகிரி பகுதியில் எல்லா இடத்துலையும், ஏன்னா சப்ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது.
சப்படிங்களா? ஓ. ம்.
எல்லாருமே லோக்கல் பர்சன் சார். அந்த இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாமே நாங்கள் ஃபோன் போட்டால் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாதுங்க. இதுதான் பிரச்சனை எங்களுக்கு.
இல்லை, நீங்கள் ஏஇஏடிக்கு சொன்னீங்களா உடனே அனுப்புவாங்க சார் எங்களுக்கு வந்தால்.
எல்லாருக்கும் ஃபோன் போட்டால் அரசு அதிகாரிகள் எந்த ஃபோனுக்கும் ரெஸ்பான்ஸ் கிடையாதுங்க
ஆ.
கொஞ்சம் யாராவது ஒரு ரெஸ்பான்சிபிளான, ஏன்னா அவங்க கேட்குறது வந்து
இல்லை சார், பார்த்துறேன் சார். இல்லை சார், எல்லாம் ஏஇசி ஏடிஸ் நம்பர் எல்லாமே இருக்குங்க சார்.
சரி.
சார். ஒரு வாழை அடிக்கணும்னா 2 மாதம் 3 மாதம் காத்துன்னு இருக்கணும்.
கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பண்ணி கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
தலைவரே, நீங்கள் சொல்லுங்கள் தலைவரே, செஞ்சு கொடுத்துடலாம். என்னன்னு சொல்லுங்கள்.
எப்போ தலைவர் இப்போ சொல்லி சொல்லி எத்தனை வாட்டி சொல்கிறது?
சார், அந்த சிப்காட்
இல்லை, அவர் சார் சொன்னார், நீங்கள் ஒரு
இல்லை, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள் தலைவரே, சப்பட்டி தானே, செஞ்சுக்கலாம் சொல்லுங்கள்.
எந்த சார்
அவங்க சென்சிடைஸ் பண்ணியிருக்காங்க உங்களை.
சரிங்க சார், சரிங்க சார்,
ஓகே.
அந்த சிப்காட்
thank you.
அதே
ஏரியாவிலலாம் வந்து நிறைய அடிக்கடி சிப்காட் ஏரியாவில் அதிகமாக வந்து இதாக ட்ராப் ஆகுதுன்னு சொல்லி விவசாயிகள் நிறைய முறை சொல்லியிருக்காங்க சார்.
நிறைய சார், நிறைய சார், 2 ஹவர் 3 ஹவர் சார்.
அப்படிங்களா சார்?
அந்த ஜே ஜே நகர்லேயும் ஏரிக்கரை பாகலூர்
சார், அங்கே இப்போ என்னென்னா அந்த இடத்துல வந்து சார் இப்போ எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்குங்க சார். ரோட் லேயிங் இருக்குது, அதனால சில டைமில் ஆஃப் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க.
அதுதான் சார். ஓகே.
சார் அதே போல் அஜெண்டாவில் இன்னொரு கோரிக்கை வச்சுருந்தோம் அம்மா அவங்களுக்கு தோட்டக்கலைத்துறைக்கு.
அதனால தான் சார், வேறு ஒன்றும் இல்லை. Thank you sir.
தோட்டக்கலைத்துறை பாலி ஹவுஸுக்கு 2500 சதுர மீட்டருக்கு மட்டும்தான் இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அலர்ட் பண்ணியிருக்காங்க தகுதியுள்ள விவசாயிக்கு. அது வந்து ஊற்றி தரணும்ன்றது அம்மா அவங்களை
சார், இந்த வருஷம் கைட்லைன் மாற்றிருக்காங்க. நாங்கள் திரும்பி எழுதி 4000 ஸ்கொயர் மீட்டர் வாங்குறதுக்கான ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம்.
அந்த அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொன்னால் நல்லாயிருக்கும். மானியத்தை பற்றி அம்மா அவங்களுக்கு.
அதான் கடந்த ஆண்டு வரைக்கும் வந்து ஒரு விவசாயிக்கு வந்து 4000 சதுர மீட்டர் வந்து பசுமை குடில் அமைக்க மானியம் கொடுத்துட்ருந்தோம். இப்போ இந்த ஆண்டு வந்து மானியமும் வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. ஒரு சதுர மீட்டருக்கு வந்து 50% வந்து 600 ரூபான்னு சொல்லி அதில் வந்து 2500 சதுர மீட்டர் ஒரு விவசாயிக்குன்னு சொல்லி இந்த வருஷம் கைட்லைனில் வந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ நான்
டெக்னிகோட்டா ஒசூர் மற்றும் சூளகிரி பகுதியில் மலர்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது.
இருக்கு.
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
நாங்கள் 4000 சதுர மீட்டருக்கு எழுதி கேட்டு வாங்கிடுவோம்.
இது விவசாயிகளுக்கு போதுமானதே இல்லை. தயவு செஞ்சு இது சேர்த்துட்டு தரணும்.
கண்டிப்பாக. சரிங்க சார், பண்ணித்தரோம்.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
சிவகுரு.